வணக்கம். 1975வது வருடம் வந்த ஒரு படத்தை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா அந்த படம் வந்து 50 வருஷம் ஆயிடுச்சு. சும்மா அதை வச்சு ஒரு பார்வை. என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். கிட்டத்தட்ட 65 64 அந்த சமயத்துல வந்த படம், BR Pantulu சாருடைய இயக்கத்துல Nadigar Thilagam நடித்த படம் வந்து கர்ணன். அந்த கர்ணன் படத்தினுடைய வேறு ஒரு வார்ப்பாக ஒரு நவீனத்துல எப்படி இருப்பாரோ அந்த படம் தான் அவன்தான் மனிதன் அப்படிங்கிற படம். இந்த அவன்தான் மனிதன் திரைப்படம் பார்த்து கதறி இருக்கேன் நான். Sivaji சாருடைய ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதாவது மிகப்பெரிய கோடீஸ்வரர், அந்த காதல் பூக்கும் போதே காதலியை இழந்துட்டவர், Manjula வை இழந்துட்டவர். அப்படிப்பட்ட ஒருத்தர், அவ்வளவு சொத்து பத்துகள் இருக்கு, ஒத்தையாளா நிற்கிற அந்த Sivaji சாருடைய கதாபாத்திரத்தை வேற யாராலையுமே அதை பூர்த்தி செய்ய முடியாது. Sivaji சார் ஒருத்தர் தான் அந்த கதாபாத்திரம். எத்தனையோ படங்கள்ல கோட் சூட் போட்டிருந்து Sivaji சார் நடிச்சிருப்பாரு. பெரிய கோடீஸ்வரர். அந்த படத்துல வசந்த மாளிகை, அந்த படத்துல கோட் சூட் ஸ்டைல் வேற விதமா இருக்கும். அவன்தான் மனிதன்ல Sivaji சார் போட்டிருக்கிற கோட் சூட் ஸ்டைல் வேற விதமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த அவன்தான் மனிதன் Sivaji கோடீஸ்வரன் தான், வசந்த மாளிகை Sivaji கோடீஸ்வரன் தான். ஆனா கொஞ்சம் ஆணவம், கொஞ்சம் அலட்சியம் அப்படி இருக்கிற ஒரு குடிகாரர் தான் அவரு. ஆனா இந்த படத்துல இருக்கிற கோடீஸ்வரர் எப்படி நல்லவர், வேற எந்த பழக்கமும் இல்லாதவர் அப்படின்னு இருக்கிறது. இது ரெண்டுத்தையும் வேரியேஷன் காமிக்க Sivaji யால தாங்க முடியும். Sivaji சாருடைய முதுகுல நீங்க கேமரா வச்சுக்கிட்டீங்கன்னா கூட முதுகை காட்டி அந்த முதுகு நடிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கும், நம்ம கிளாப்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த படத்துலையும் அப்படி படிகள்ல இறங்கி வர காட்சிகள் எல்லாம் அமர்க்கலப்படுத்தி இருப்பார் Sivaji. அதே போல Sivaji Ganesan, Jayalalitha, Muthuraman, Manjula ஒரு சின்ன ரோல் தான், அவங்க இறந்துருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில Jayalalitha வை பத்தி சொல்லணும். Jayalalitha வந்து Sivaji யோட நடித்த படங்களை நீங்களே, நான் ஒன்றும் சொல்லலை, Sivaji யுடன் Jayalalitha நடித்த படங்கள்னு லிஸ்ட் போடுங்க. அதே போல Sivaji யுடன் சரோஜாதேவி நடித்த படங்கள்னு லிஸ்ட் போடுங்க. இப்ப Sivaji யோட சரோஜாதேவி நடித்த படங்கள்ல எல்லாத்துலயும் சரோஜா தேவியுடைய ஆகச்சிறந்த நடிப்பை நம்ம பார்க்கலாம், இது சக்தி. அதே போல Sivaji Jayalalitha ஜோடியினுடைய படங்களை பாருங்க. அந்த படங்கள்ல எல்லாத்துலயும் Jayalalitha எக்ஸ்ட்ராடினரியான நடிப்பு கொடுத்திருப்பாங்க, பிரமாதமான நடிப்பு கொடுத்திருப்பாங்க. அப்படி ஒரு கேரக்டர் ஸ்கோப்பு அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. இது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நான் விட்டுறேன். இந்த படத்திலையும் அவன்தான் மனிதனும் AC Tirulokchandar sir direct பண்ணின படம் இது. அட்டகாசமான படம் இது, கலர் படம். இந்த படத்துல இல்லைன்னே சொல்ல மாட்டார்.
இல்லைன்னே சொல்லாம அப்படியே வாழ்ந்து, மக்களுக்காகவே வாழ்ந்து, தன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகவே வாழ்ந்து அப்படி இறந்து போகிற அந்த கதாபாத்திரம், ஒரு புறாவையே கதாபாத்திரமாக்கிய ஒரு படம் அவன்தான் மனிதன். அவன் தாண்டா மனுஷன் அப்படின்னு சொல்றதுங்கிறது இந்த படத்துல டைட்டில், படத்தினுடைய டைட்டிலை கடைசியில சொல்றதுங்கிறது அந்த காலத்துல வழக்கமா இருந்தது. இன்ஃபேக்ட் அந்த படத்தை இப்ப எடுத்திருந்தாங்கனாக்கா ஒன்று Sivaji சார் கிடையாது, அதனால எடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது அவன்தான் மனிதன் அப்படின்னு அந்த டயலாக்கு சொல்ல மாட்டாங்க. MSV Kannadasan அந்த கேம்ப், டிஎம்எஸ் போதாதா இந்த ஜோடி அட்டகாசம் பண்ணி அதகலம் பண்ணி பாட்டு எல்லாத்தையும் ஹிட்டாக்கி கொடுத்துருப்பாங்க. மனிதன் நினைப்பதென்று வாழ்க்கை நிலைக்கும் என்று ஆட்டுவித்தார் யார் ஒருவர் வனிதா, அந்த பாட்டு எல்லா பாட்டுமே ஒரு குறைவே சொல்ல முடியாது, அப்படி இருக்கும் பாட்டெல்லாம். அவன்தான் மனிதன்ல Sivaji பிரமாதமான நடிப்பு கொடுத்திருப்பாரு, வித்தியாசமான நடிப்பு கொடுத்திருப்பாரு. Muthuraman உம் ரொம்ப நல்ல கேரக்டரா ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருப்பாரு. Muthuraman உக்கு ஜோடியா Jayalalitha, குட்டி பொண்ணா பெரியப்பா பெரியப்பான்னு கூட்டிட்டு இருக்கிற பொண்ணா ஸ்ரீதேவி, பேபி ஸ்ரீதேவி. அப்ப ஒரு பெரிய பணக்காரரா இருந்து எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்து இழந்துட்டு அப்படி நிக்கிற சமயத்துல, பெரியப்பா நீங்க வாங்கி கொடுத்த பொம்மைக்கு கை உடஞ்சிருச்சு பெரியப்பா அப்படின்னு, ராஜா பொம்மைக்கு கை உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதை பார்த்துட்டு இது கை உடஞ்சாலும் கூட ராஜா ராஜாதாமான்னு சொல்லும்போது மொத்த ஆடியன்ஸும் தேட்டரில் பார்த்த ஆடியன்ஸ் அப்படியே அழுதுகிட்டே Sivaji க்கு கை தட்டினாங்க. அப்படியே அழுதாங்க, அந்த கேரக்டருக்காக அழுத இதுதான். ஒரு அந்த மனிதன் நினைப்பதுண்டு பாட்டுக்கு அப்படியே ஒரு கோட்டு, அழுக்கு கோட்டோட அப்படி நடந்து வருவாருங்க. அந்த பாட்டு வந்து படமாக்குற சமயத்துல அந்த ரோல், அந்த அந்த இது வந்து நாகரான்னு சொல்லுவாங்களா, அதை கொண்டு வர முடியல. ஆனா அந்த பாட்டை அதை எடுக்க அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டே அந்த பாட்டுக்கு வாயசைச்சு நடந்து வந்தார் Sivaji அப்படின்னு ஏசி திருலோகச்சந்தர் சொல்லியிருக்காரு. அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட 1975வது வருடம் வந்து இந்த 2025 50 வருடங்களை நெருங்கிடுச்சு. 50 வருடங்கள் ஆனாலும் அந்த அவன்தான் மனிதன் மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் வரல. Sivaji மாதிரி நடிக்கிறதுக்கு யாருமே கிடையாதுங்கிறது அது ஒரு பக்கம் இருக்க, Jayalalitha இந்த படத்துல ரொம்ப அழகா கியூட்டா படம் முழுக்க சாரியோட ரொம்ப பிரமாதமா நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப அழகா இருக்கும். நான் ரொம்ப ரசிச்ச படங்கள்ல Jayalalitha நடித்த படங்கள்ல இந்த படமும் ஒண்ணு. எம் எஸ் விஸ்வநாதனுடைய ஸ்டைலிஷான கலந்த இசை அது. மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. ஒருவேளை அவன்தான் மனிதன் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளார ஏற்படுத்திய தாக்கம், எந்த ஊர்ல எந்த தேட்டர்ல இந்த படத்தை பார்த்தீங்க அப்படிங்கிற தகவலையும் தெரியப்படுத்துங்க. வணக்கம்.